பேரன்புமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹுடைய நல்லடியார்களே நாம் வாழுகிற இலங்கை திருநாட்டிலே இனவாத பாதிப்பு காரணமாக ஏற்பட்ட ஆட்சி மாற்றம் வருடங்களை தாண்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்திலே நல்லாட்சி அரசு சட்டத்தை நிலைநிறுத்தப் போவதாக அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் அவதானித்து வருகிறோம் ஜனாதிபதி அவர்கள் எப்பொழுது பேசினாலும் நாங்கள் சட்டத்தை நிறைவேற்றுகிறோம் என்று பேசுகிறார் இதே நேரத்தில் பிரதம மந்திரி அவர்களும் பேசுகிற இடங்களிலெல்லாம் நல்லாட்சி அரசில் சட்டம் நடைமுறைக்கு வருகிறது என்ற ஒரு செய்தியை வலியுறுத்தி வருகிறார் பல அமைச்சர்களும் இதை வலியுறுத்தி வருகிறார்கள் ஆனால் வெளிப்படையில் ஒரு சில வழக்குகள் இப்படி நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் யதார்த்தத்தில் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகிறதா என்றால் நடைமுறைப்படுத்தாத ஒரு நிலையை காண முடிகிறது ஏன் காண முடியுது நாட்டுக்குள்ள குறிப்பாக இஸ்லாமிய பிரச்சாரம் செய்யக்கூடிய அமைப்புகள் பல விதங்களில் முடக்கப்படக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது ஒரு நிகழ்ச்சி செய்ய போனா அதுக்கு அனுமதி கேட்டு போட்டா அதுக்கு பலவிதமான தடைகள் ஒரு நிகழ்ச்சியை முன்னெடுப்பதற்கு யார் தடை விதிக்கிறார் சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டிய போலீஸ் தரப்பு போலீஸ் தரப்பில் யார் கேட்டால் காசை வாங்கிக்கிற வேண்டியது லஞ்சத்தை எடுத்துக்கொண்டு அந்த லஞ்சத்துக்கு ஏற்ற மாதிரி தலையாட்டக்கூடிய காட்சிகளை கண்ணுக்கு முன்னால் இன்றைக்கு பார்த்து வருகிறோம் வெளிப்படையில் பார்த்த நல்லாட்சி அரசு சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறது என்றொரு தோரணையை உண்டாக்குகிறார்கள் இன்னைக்கு கடந்த ஒரு மாதம் ஒன்று மாதங்களுக்கு முன்பதாக திகாரி பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசல் ஜாமி அபிபக்கர் என்கிற பள்ளிவாசல் தரீக்காவாதிகளால் கைப்பற்றப்பட்டிருக்கிறது இன்று வரைக்கும் அந்த பள்ளிவாயல் மீண்டும் சம்பந்தப்பட்ட தௌகி சகோதரர்களிடத்தில் கொடுக்கப்படவில்லை ஏன் கொடுக்கப்படல நாங்க வந்து பிடிச்சிட்டோம் அது எங்க பள்ளின்னு சொல்லிக்கிட்டு அவன் இருக்கிறான் உண்மையிலே பள்ளிக்கு சொந்தக்காரர்கள் அதனுடைய டீடு உரிமையாளர்கள் எத்தனை பேரும் இன்னும் உயிரோடு இருக்கிறார்கள் ஆனா பள்ளியை பிடிச்சி அவன் கையில வச்சுக்கிட்டு இருக்கிறான் இதை எடுத்து கொடுக்க வேண்டிய போலீஸ் தரப்பு அவனுக்கு ஜால்ரா அடித்துக் இருக்கிறார்கள் இதை கேட்க போனா என்ன செய்யறான்னு சொன்னா கேட்பவர்களுக்கு எதிராக சட்டத்தை முடக்கி விடுகிறார்கள் சம்மந்தப்பட்டவனை எவன் பாதிக்கப்பட்டிருக்கிறானோ அவனையே கைது செய்யக்கூடிய நிலைகளும் உண்டாகிறது அப்ப என்ன நாம் அனுமானிக்கணும்னு கேட்டா இந்த நாட்டிலே நம்முடைய ஜமாத்தை பொறுத்தவரையில் யாருக்கு எந்த பாதிப்பு ஏற்பட்டாலும் அவர்களுக்காக குரல் கொடுக்கிற நிலையில் தான் ஸ்ரீலங்கா தௌகதி ஜமாத்து இருக்கிறது அந்த பள்ளிவாசலை பொறுத்த வரையில் தௌகதி ஜமாத்துடைய ஒரு பள்ளிவாசல் நம்ம ஸ்ரீலங்கா தௌகுதி ஜமாத்துடைய ஒரு பள்ளிவாசல் கிடையாது போலி தௌகதிகளுடைய ஒரு பள்ளிவாசல் தான் இருந்தாலும் போலி தொகுதியுடைய தலைமைகள் என்று யாரெல்லாம் தங்களை மார்கட்டி கொள்கிறார்களோ அவர்கள் அந்த பக்கத்துக்கு இல்லை பள்ளி வாயில பரிச்சை பூந்து பன்னெண்டு நாள் கந்தூரி கொடுக்கிறான் கொள்கை கொள்கை வீரியம் இப்ராஹிம் நபியுடைய வரலாறு என்று பேசக்கூடியவர்கள் பள்ளியை தாலை வார்த்து விட்டு கண்ணத்தில் கை வைத்து பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் இதே நேரத்தில் நம்முடைய ஜமாத்திரத்தில் அவர்கள் உதவி கேட்டார்கள் ஜமாத்து சட்ட ரீதியிலான அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்கிறது முழுமையாக செய்ய முடியவில்லை ஏன்னா நம்ம பள்ளிவாசல் கிடையாது முழுமையாக செய்யறதா இருந்தா நம்ம பள்ளிவாசலா இருந்தா நாம அடுத்த கட்ட முனைப்புகளை நூறு சதவீதம் எடுக்க முடியும் அவங்க எப்படி எடுக்கிறாங்களோ அதுக்கு ஏத்த மாதிரி உதவிதான் செய்ய முடியும் செய்து கொண்டிருக்கிறோம் என்ன காரணம் யார் பாதிக்கப்பட்டாலும் அதற்காக குரல் கொடுக்க வேண்டும் ஆனா நம்ம நாட்டில் இருக்கிற அரசியல்வாதியுடைய நிலை என்ன தெரியுமா கல்கிண்ணையில பள்ளிவாசலுக்கு அடிச்சுட்டான் மாற்று மதத்தவர்கள் பள்ளிவாசலுக்கு அடிச்சாங்க போன வாரம் நடந்த சம்பவம் அடிச்சானா இல்லையா பள்ளிவாசல கண்ணாடி எல்லாம் உடைச்சான் உடனே நீர்வளங்கள் வடிகாலப்பு அமைச்சர் என்ன அல்லது மற்ற மற்ற அபிவிருத்தி அமைச்சர்கள் என்ன நம்ம நாட்டில் இருக்கிற அனைத்து முஸ்லீம் தலைமைகளும் இன்னைக்கு போறாங்க அங்க பள்ளிவாசலை பாக்குறாங்க பிரச்சனையை தீர்த்து வைப்போம் பார்லிமெண்ட்ல பேசுவோம்ங்கிறாங்க மாற்று மாத்துவன் பள்ளிக்கு கல்வி வீசினதுக்காகவே அங்க போய் இதெல்லாம் பேசுறீங்களே உள்ளுக்குள்ள இருக்கிறவன் உரிமையை பரிசோத்தனை பள்ளியை பரிசு கையில வச்சுக்கிட்டு இதை பற்றி ஏன் ஒருவரும் பேசவில்லை எந்த அமைச்சரும் வாய் திறக்கல எந்த பாராளுமன்ற உறுப்பினரும் வாய் என்ன காரணம் அப்ப மற்ற மாற்று மாத்தவன் ஏதாவது செஞ்சா தான் குரல் கொடுப்பீங்க உள்ளுக்குள்ள இருக்கிறவன் சட்டத்தை குளி தோண்டி புதைச்சாலும் அதை பற்றி நாங்கள் கண்டுகொள்ள மாட்டோம் என்ற ஒரு நிலை அரசியல் தலைமை இதை இருக்கிறவங்க புரிஞ்சுக்கிறனும் ஏன் புரிஞ்சுக்கிறோம் தெரியுமா இவன் இடத்துக்கு ஏத்த மாதிரி அரசியல்வாதிகள் தங்களுக்கு சாதகமா பேசிக்கிட்டு இருக்கிறான் தங்களுக்கான லாபம் இடத்தில் மட்டும்தான் குரல் கொடுப்பார்கள் என்பதை அவதானித்துக் கொள்ள வேண்டும் இருக்கக்கூடிய இளைஞர்களை பெரும்பாலான இளைஞர்கள் இந்த இருக்கிறார்கள் இளைஞர்களை வழிகாட்டுகிற நேரத்தில் குருவான் சுன்னாவை சொல்லி நாட்டு சட்டத்திற்கு கட்டுப்பட்டவர்களாகத்தான் நாங்கள் இளைஞர்களை வளர்த்து வார்த்தை எடுத்து வருகிறோம் இதே நேரத்தில் ஜனநாயக போராட்டம் என்று அறிவித்தால் அது சட்ட ஒழுங்கை பாதி விதமாக அமைந்து அதற்கு யாரும் பொறுப்பேற்க முடியாது ஆகவே என்ன செய்யணும் தெரியுமா எந்த ஒரு இடத்துல போலீசுடைய கடமை என்ன சட்டத்தை நடைமுறைப்படுத்துவது என்ன பிரச்சனை வந்தாலும் சரி சட்டம் எதுவோ அதை நடைமுறைப்படுத்திட்டு போ எவனுக்கு சாதகமாக இருந்தாலும் சரி எவனுக்கு பாதகமாக இருந்தாலும் சரி ஆனால் நல்லாட்சி அரசு அது இல்லை நல்ல ஏற்கனவே இருந்த அதே அரசுடைய நிலைதான் இந்த நல்லாட்சி அரசிலும் முஸ்லீம்களுடைய செயல்பாடுகள்ல தொடர்ந்து கொண்டு ஒரு நிகழ்ச்சி நடத்த போனா எவனாவது ஒரு லெட்டர் பேடு இயக்கும் போது கடிதத்தை கொடுப்பான் உடனே நிகழ்ச்சியை நிறுத்திரு அது அந்த ரோட்ல ஒரு பெறகர வருதா உடனே நிகழ்ச்சியை நிறுத்திரு இப்படித்தான் எல்லா விஷயத்துக்கும் செய்கிறீர்களா அரசியல்வாதிக்கு தான் செய்யறீங்களா மற்ற மற்ற அரசியல் கட்சிகளுக்கு தான் செய்யறீங்களான்னு கேட்ட கண்டிப்பாக இல்லை அதனால என்றைக்கும் இது பொறுமையாக இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்காது ஜனநாயக போராட்டம் என்று ரோட்டுக்கு இறங்கினால் அது சட்டம் ஒழுங்கை பாதிக்கிற விதமாக அமைந்துவிடும் ஆகவே என்ன செய்யணும்னு கேட்டா நல்லாட்சி அரசு வந்து இதற்கு ஒரு தெளிவான முடிவை எடுக்க வேண்டும் என்பதை கூறி முடித்துக் கொள்கிறேன் வாகரதுவா அல்ஹம்துலில்லாஹ் ரபில் ஆலமீன் அஸ்ஸலாமு